ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு நேரங்காலம் தெரியாமல் வந்து பயங்கரமாக வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து மல்லிக்கு வந்து ஒரு ஆபத்து வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட வந்து தெரியாமல் என்னடா நீங்கள் வந்து ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கேட்க தோணுதுங்க. உங்களுடைய பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆக்டிங்கை வந்து பார்க்கறதுக்கே வந்து எனக்கு வந்து சகிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து ஜெயிலில் இருந்த, அதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துனாங்க, அதுக்கப்புறம் மல்லி வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, வெண்பா வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, அன்னபூர்ணி, அரவிந்த் எல்லாரையும் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து இல்லாத பொல்லாத இதெல்லாம் வந்து சொல்லி இன்னல்கள்லாம் சொல்லி பயங்கரமாக வந்து கஷ்டப்படுத்துனாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தமாக வந்து வலிச்சு போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ஹனிமூன் வந்து போகிறோம், அது வந்து போகிறோம், இது வந்து போகிறோம்னு சொல்லிட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து உங்கள் உயிரை வந்து பறி கொடுக்கறதுக்காக வந்து வந்திருக்கீங்களே, உங்களை வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. எனக்கு வந்து ரொம்பவே வந்து பயமாக இருக்குங்க. மல்லியோட லைஃப் வந்து முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறோம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு கும்பல் வேறு வந்து இருக்காங்க. நிஷா ஒரு கும்பலை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கா. அதுக்கப்புறம் என்னது ராஜேஸ்வரி அது ரஞ்சிதாவும் சேர்ந்து ஒருத்தனை வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுருக்காங்க. அப்போது வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. எப்படியுமே வந்து சிக்கிடுவாங்கன்னு தான் சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அப்படி மட்டும் சிக்கிட்டாங்க, மொத்தமாக வந்து முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோங்க. நீங்கள் அவ்வளோதான், மல்லியை வந்து பார்க்கவே வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோங்க. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் இங்கே மல்லியும் விஜய் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கு வந்து வந்த இடத்துல வந்து அந்த பின்னாடி வந்து ஒரு நாட்டு வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே இப்படி வந்து வலிச்சு இங்கே வந்து பின்னாடி வந்து இப்படி வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே ஸ்டைலாக வந்து ரொமான்டிக்காக வந்து பண்ணுறாங்க. காட்டுறது வந்து நீ தான், ஆனால் இருந்தாலையும் வந்து விஜய் வந்து அதை வந்து கட்டிட்டு அந்த ஒரு புருஷனாக தான் வந்து என்ன பண்ணணுமோ அந்த இடத்துல வந்து பொண்டாட்டிக்கிட்டா அந்த மாதிரியான ஒரு சில்மிஷங்கள்லாம் பண்ணால் தானேங்க வந்து ஒரு புருஷனுக்கு வந்து அழகு, அதுக்கப்புறம் ஒரு பொண்டாட்டிக்கு வந்து அழகு. அதெல்லாம் கூட வந்து பண்ண முடியாமல் வந்து நம்ம விஜய் வந்து எப்படி வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து கரெக்டாக வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக வந்து பண்ணுறாரு. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுற இடத்துல வந்து இருக்கீங்க, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்க வேண்டிய இடத்துலையும் இருந்து இருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து கேட்குறீங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்லது. நீங்கள் வந்து பண்ண விஷயம் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே வந்து அழகாக தான் வந்து இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து பண்ணலாம், எல்லாமே வந்து பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு வந்து இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க பார்த்தீங்களா. எனக்கு அதை நினச்சா தான் வந்து ரொம்பவே வந்து பயமாக இருக்குது. அப்படி வந்து இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி தான் வந்து ரொமான்டிக் வந்து பண்ண போகிறீங்க, எப்படி தான் வந்து ரொமான்ஸ் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வரல. சரி ஓகே, ரொமான்ஸ் வந்து பண்ணுறீங்க, எல்லாமே வந்து பண்ணுறீங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து வெண்பாவையும் வந்து அந்த இடத்துல வந்து கவுக்க போகிறாங்க. வெண்பாவை வந்து கவுத்து தான் எப்படியுமே வந்து மல்லியை வந்து பிடிக்க போகிறாங்க. அப்படி வந்து பிடிச்சாங்கன்னா அவ்வளோதான் வந்து முடிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோங்க. மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து உங்கள் குடும்பத்தையே வந்து நாசனமாக வந்து பண்ண போகிறாங்க.
நீ ஏன்னா நீங்கள் அந்த கேஸில் வந்து வின் பண்ணது அவங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. அதனால் வந்து உங்களை வந்து நிம்மதியாக வந்து இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து எப்படியாச்சும் வந்து அவங்களுக்கு வந்து அணுவணுவாக வந்து சித்திரவதை கொடுக்கணும். அந்த மல்லியை வந்து அந்த ஹனிமூன் போன இடத்துல வந்து தீர்த்து கட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு கும்பலாக வந்து அமைச்சிருக்காங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலும் ஒரு அக்கா புருஷனை வந்து ஆசைப்பட்டுட்டு இந்த நிஷா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிளானை வந்து பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவளுக்கு என்ன தான் வந்து முத்தி போய் கிடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. இவ்வளோ வெறி கொண்டு இருக்கா விஜயை வந்து நான் கட்டினா விஜயை தான் வந்து கட்டுவேன், வேறு யாரையும் வந்து கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருக்காளே, அவளை வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எப்பா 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 இந்த நிஷாவுக்கு வந்து என்ன தான் வந்து பைத்தியம் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் அதே மாதிரி தான் பயங்கரமான ஒரு பித்து பிடிச்சிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. ரெண்டு பேரும் விஜய்க்கு வந்து அவ்வளோ டிமாண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிமாண்டில் வந்து இருக்கார் விஜய். அந்த அளவுக்கு வந்து விஜயை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. மல்லி வந்து எத்தனை டைம் தான் வந்து டிவோர்ஸ் வந்து கொடுத்தாலையும் எத்தனை டைம் வந்து வெளியே போனாலும் வந்து அத்தனை டைம் வந்து திரும்ப வந்தாலுமே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு தாலி வந்து கட்டினார். ஆனால் அந்த தாலி கட்டெல்லாம் வந்து எனக்கு வந்து ஏதோ வந்து கட்டுறங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து கட்டினது தான் வந்து உன்னை வந்து மனசார என் மனைவியாக வந்து ஏற்று வந்து கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னான். ஆனால் இருந்தாலையும் வந்து நீ வந்து கட்டிட்ட, மனசார நம்பி வந்து கட்டிட்ட. ஆனால் இப்போ வந்து சும்மா உயிரோட வந்து விடுவாங்களா? இதுக்கு முன்னாடியாச்சும் வந்து நீ வந்து வேண்டாம் வெறுப்பாக வந்து கட்டின அப்படின்றதுனால வந்து மல்லியை வந்து உயிரோடு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வந்து விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய் காப்பாற்ற வேண்டியது வந்து நீங்கள் தான். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, tata.